சொல்லாத விடாதிக்காரி விடாதியா போவான்.
ஆமா,
கொஞ்சம் பயந்தவங்க கலெக்டர் ஆப்பா.
அதுல பயந்தவங்க அவங்க போறாங்க.
பயந்தவங்க தானே இருக்கிறாங்க.
10 பிள்ளைய போறவங்க 5 பிள்ளை
அதைத்தான் சொல்றேன்.
பயப்படுறவ கலெக்டர் வர, பயப்படாத போறாங்க.
பயந்து சாமிக்கு பயந்து.
சாயங்காலம் கூட்டம் கூட்டமா வருவாங்க. நிறையா பேர். சாயங்காலம்.
வணக்கம் மக்களே, நான் உங்கள் விஓபி. நீ நம்ம எங்க இருக்கோம் பாத்தீங்கன்னா அந்தமானுக்கு வந்திருக்கோங்க. அந்தமானு என்னடா கடல் கடந்து போயிட்டு நினைக்காதீங்க. நம்ம மதுரையில ஒரு சின்ன கம்மாயை தாண்டி வந்தாலே நம்ம அந்தமான் கிராமத்துக்கு வந்துடலாம். ரொம்ப அருமையான கிராமம். அது ஒரு அதிசயமா ஒரு வினோதமான செயல்கள் செய்யறாங்க. என்ன செயல் தானே பாக்குறீங்க? நம்ம வீட்டுக்கு போறோம்னா வீட்டு வாசல் செருப்பு கட்டிட்டு வீட்டுக்குள்ள போயிருவாங்க. அதுக்கப்புறம் செருப்பு யூஸ் பண்ண மாட்டோம். இவங்க கிராமத்தை தாண்டினாங்க செருப்பு யூஸ் பண்ணுவாங்க. மேக்ஸிமம் கிராமத்துக்குள்ள அவங்க யூஸ் பண்றதே இல்லை. எல்லாம் கையில பிடிச்சிட்டு தான் இங்க இருந்து ஒரு ஸ்கூலோ காலேஜோ எங்க போறோம்னு நினைச்சு இந்த கிராமத்தை கடந்து போய் தான் அவங்க செருப்பை பயன்படுத்துறாங்க. ரொம்ப வினோதமான கிராமமா இருந்துச்சு. இவங்க பழக்க வழக்கங்களும் ரொம்ப நல்லா இருந்துச்சு. பழக ரொம்ப ரொம்ப அருமையான மனிதர்களாக இருந்தாங்க. நான் பழகிட்டேன், உங்களுக்கு அந்த பழக்கத்தை காட்டணும்ல. ஸோ வாங்க, இந்த மாதிரி வினோதமான கிராமங்களை நம்ம அடுத்தடுத்த சீரீஸ்ல பார்க்கலாம். வாங்க, நம்ம அந்தமானுக்குள்ள போகலாம். அண்ணே வணக்கம். அண்ணே, அண்ணா உங்க பேர் என்ன?
வணக்கம் சார். வணக்கம் வணக்கம். என் பேர் மலைச்சாமி.
ஓகேண்ணே,
அந்தமான் கிராமத்தில் தான் இருக்கேன்.
அந்தமான் கிராமத்துல நீங்க எத்தனை வருஷம்
அந்தமான் நான் இப்போ எனக்கு 61 வயசு ஆச்சு.
ஆ சரி,
அது வரைக்கும் இங்கே தான் இருக்கேன். நான் சின்ன பிள்ளைலேருந்து இங்கே தான் பிறந்தது வளர்ந்தது எல்லாமே அந்தமான் கிராமம் தான்.
ஓகேண்ணே.
ஓகே ஓகே. வேறு?
இப்போ இந்த கிராமத்துல ஒரு வினோதமான பழக்கம் இருக்குல்லண்ணே, யாருமே வந்து செருப்பு போட மாட்டாங்க.
ஆமாம் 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 சார்.
அது எதுக்குண்ணே, என்ன காரணம்?
அது முன்னோர்கள் ஐதீகமாக அப்படி எங்கள் அப்பா காலத்துலேருந்தே அப்படி தான் இருந்திருக்கு. அப்பா காலத்துல இருந்தே செருப்பு போடக்கூடாது, இது வந்து சாமி ஊருக்குள்ள இருக்கு அப்படின்னு ஒரு பயபக்திக்குள்ள இன்னும் நாங்கள் அந்த இதுக்குள்ளே இருக்கோம். வெளியே என்ன எவ்வளவுதான் நாகரிகங்கள் வந்தாங்களும் நாங்கள் வந்து அதுலேருந்து இன்னும் வெளியே வரல.
ம்
அந்த வெளியே வரலன்னு இல்லை, அந்த இது பழக்கம் இருக்கு எனக்கு.
பழக்க வழக்கம் மரியாதையை கடவுள் இப்போ வர ஜென்ரேஷன் வரைக்குமே கடைபிடிக்கிறாங்க.
பழக்க வழக்கம் மரியாதை இன்னும் இன்னும் கடைபிடிச்சிட்டு இருக்கோம். கடைபிடிச்சு இப்போ வரைக்கும் ஜென்ரேஷன் வரைக்கும் நானும் என் பிள்ளைக்கு அப்படிதான் சொல்லுவேன், டேய் உள்ள செருப்பு போட்டு போடக்கூடாதுப்பா, நீங்க அங்கே போய் போட்டுக்கங்க அப்படின்லாம் இன்னைக்கு வரைக்கும் பிள்ளைகிட்டையும் அதே மாதிரி தான் சொல்லிட்டு வந்துட்டு இருக்கோம்.
ஆ ஆ சொல்லிட்டு
அதுதான் இன்னைக்கு வரைக்கும் அவன் அவன் பிள்ளைக்கு ஜெனரேஷன் இன்னும் எப்படி வரும் காலங்கள் இப்படி இருக்குன்னு சொல்ல முடியாது.
இப்ப இருக்க வரைக்கும் இருக்கிறவங்களுக்கு நீங்க எல்லாரும்
ஆமா ஆமா, சொல்லி கொடுத்துட்டு இருக்கான்.
இது போக உங்க கிராமத்துல வேற என்னென்ன வினோதமான பழக்க வழக்கம்
வேற வினோதமான பழக்க வழக்கம் என்னன்னா, யாராவது ஒருத்தங்க இறந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து மொட்டைப்படை தான் கட்டுவோம். யார் கோடீஸ்வரன் இருந்தாலும் சரி, கீழே உள்ள மக்கள் இறந்தாலும் சரி, அவங்களுக்கு வந்து மொட்டைப்படை தான் கட்டுவோம். ஏன்னா வீட்டுக்கு 20 ரூபா, தலைக்கு 20 ரூபா. இப்ப 20 ரூபா, முன்னாடி 50 காசு. நாங்க வந்து 70 80ல எல்லாம் 50 காசு 25 காசு வாங்கியிருக்காங்க. அந்த நோட்டெல்லாம் இருக்கு இன்னைக்கு வரைக்கும்.
இருக்கு
சமத்துவம்ன்ற முறை எங்கேயோ இருந்துச்சு, முன்ன இப்பதான் வந்திருக்கு. ஆனா முன்னாடி இருந்தே எங்களுக்கு வந்திருக்காங்க. 25 பைசா.
இந்த கிராமத்துல இருக்கு.
ஆமா ஆமா, 25 பைசா, அப்புறம் 50 பைசா, அப்புறம் ஒரு இப்ப ரேட்டுகள்லாம் ஜாஸ்தி ஆகும்போது 20 ரூபா ஒரு ஆளுக்கு. அதாவது ஒரு குடும்பம், ஒரு புருஷன் பொண்டாட்டி இருந்தா 20 ரூபா. அவங்க எங்க இருந்தாலும் சரி, இப்ப மதுரையில இதை விட்டு ஷிஃப்ட் ஆகி வெளியெல்லாம் இருக்காங்க, வேற வேற வெளியெல்லாம் இருக்காங்க, அவங்களுக்கும் சேர்த்து இந்த இது கொடுத்துருவாங்க.
அந்த வரியை கொடுத்து அந்த வரியிலிருந்து தான் எல்லாருக்குமே மொட்டைப்படை கட்டி கொட்டுக்கிட்டு வைக்காத அளவுக்கு இன்னைக்கு வரைக்கும் அது ஐதீகமாக கடைபிடிச்சிட்டு இருக்கோம்.
ஆமா, இப்ப கொட்டு வச்சா யாராவது சவுண்டு கேட்டாச்சும் வருவாங்க.
ஆமா,
இப்ப இங்கெல்லாம் எப்படி எல்லாம் யாருக்கு எப்படி தெரியும்?
யாருக்கு வெளியே இருந்தா அங்கிருந்து இந்த மாதிரி ஒரு, ஆனா ஊர்ல எல்லா மக்களும் இன்னைக்கு வேலைக்கு போக மாட்டாங்க.
வேலைக்கு.
அவன் அது ஒன்று ஒரு விஷயம்.
ஓகே.
வேலைக்கு கவர்மெண்ட் வேலைக்கு போறவங்க அவங்களுக்கு இது கிடையாது, உண்டு, அவங்க போய்க்கலாம். கவர்மெண்ட் வேலை கிடையாது இல்லாதவங்க மற்ற எல்லாருமே அப்படியே சம்பிச்சிரும். எல்லாமே ஊர்ல அப்படியே சம்பிச்சு அப்படியே இன்னைக்கு வரைக்கும் அது நடைமுறையில நடந்துட்டு இருக்கு.
ஓகே, நல்ல பழக்கம்.
ஆமா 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 ஆமா.
அந்தமான் பேரு வந்து
இது ஃபுல்லாவே ஒரு காடுகளாக தான் இருந்திருக்கு. எல்லாமே ஒரு காடுகளாக தான் இருந்திருக்கு. அதை அழிச்சுதான் சின்ன சின்ன கிராமங்கள் வீடுகள் கட்டிட்டு இருந்திருக்காங்க. அப்படி யாரோ வேட்டையாடி வரும்போது ஒரு மானை எரிஞ்சிருக்காங்க. எரிஞ்சோடனே அந்த மான் வந்து இங்கே வந்து கிடந்ததா கிடக்கவும் அங்க தேடி வந்தவங்க அந்த மான் இங்கிட்டு எப்பா ஒரு மான் இங்கிட்டு வந்துச்சு எங்கிட்டு போச்சுப்பா அப்படின்னு அந்த மான் அங்கிட்டு போயிருக்குங்க. அந்த மான் அந்த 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 இது ஒரு இடத்த சுத்தி காட்டி சொல்லியிருக்காங்க.
ஓ,
அதனால இங்க வந்து இங்க இருந்து அந்த மானை எடுத்ததுனால அந்த மான் பேரும் அப்படின்னு நான் கேள்வி எங்க தாத்தா அவங்க சொன்னது.
அந்தமான் பேரு.
நமக்கு அது என்னன்றது தெரியாது. பட் ஆனா அது தாத்தா அவங்க வழிமுறையா சொன்னது இது.
ஓகே ஓகே, ரொம்ப நன்றி சந்தித்துல ரொம்ப.
இதுதான் அவங்க. நன்றி நன்றி நன்றி. ரொம்ப வணக்கம் வணக்கம்.
என் பேர் நிஷா தேவி. நான் ஒரு 24 இயர்ஸா இங்கே தான் எங்கள் வீட்டில் வாழ்ந்துட்டு இருக்கேன். எங்கள் ஊரில் என்ன ஒரு வினோதமான ஒரு பழக்கம் அப்படின்னா, யாருமே வந்து இந்த 2 தெரு இருக்கு, அந்த 2 தெருல வந்து யாருமே ஸ்லிப்பர் போட்டு யாருமே நடக்க மாட்டாங்க. இது கேட்கறது கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்கும். அதாவது எங்கள் அப்பா, எங்கள் தாத்தா அதுக்கு முன்னாடியில இருந்தே இந்த பழக்கங்கள்லாம் நடந்துட்டு இருக்கு. ஸோ அதையுமே நாங்கள் கடைபிடிச்சிட்டு தான் வந்துட்டு இருக்கோம். இப்போ என் ஃப்ரெண்ட்ஸ் யாராருமே எங்கள் ஊருக்கு வந்தாலுமே நாங்கள் இந்த மாதிரி நான் ஸ்லிப்பர் கழட்டும் போது கேட்பாங்க, இது என்ன அப்படின்னு. இல்லை இதுதான் எங்கள் ஊர் பழக்கம் அப்படின்னு சொல்லும் போது, இது என்ன புதுசா இருக்கு, எப்படி ஸ்லிப்பர் போடாம எப்படி வர்றது இந்த வெயில்லலாம் அப்படின்னு கேட்பாங்க. இதுதான் பழக்கம்னு அப்படி நான் சொல்லுவேன். நான் வேணா ரிமூவ் பண்ணிட்டு கையில எடுத்துட்டு வருவேன். அவங்க வந்து இல்ல நான் கழட்ட மாட்டேன்னு சொல்லுவாங்க. நாங்களும் ஓகே அக்செப்ட் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு எங்க ஊர் பழக்கத்தை நாங்க கடைபிடிச்சிட்டு தான் இருப்போம். வர்றவங்க எப்படி இருந்தாலும் ஓகே அப்படின்னு சொல்லி.
இப்ப நீங்க கோடை வெயிலா இருந்தா கூட நீங்க செருப்பு போடாம தான் இருக்கீங்க.
ஆமா, அந்த இப்பவுமே நாங்க சூடோட நின்று தானே பேசிட்டு இருக்கோம்.
அது உங்களுக்கு அப்படியே பழக்கமாயிருச்சு.
ஸோ அதனால பழக்கம் ஆயிடுச்சு அது.
ஓகே.
அங்க என்ட்ரன்ஸ்லயே கழட்டிடுவாங்க. கழட்டிட்டு அவங்க வீடு வரையும் போடாம தான் வருவாங்க.
இப்போ வர ஜென்ரேஷன் எல்லாருமே நீங்களும் உங்களுக்கு வரவங்களுக்கு நீங்க சொல்லிக் கொடுப்பீங்க.
சொல்லிட்டு தான் இருப்பாங்க. அப்ப எனக்கே தெரியாது. ஏன்னா எங்க அம்மா வந்து சொல்லுவாங்க, இந்த மாதிரி இப்போ கழட்டிட்டு தான்ப்பா வரணும், யாராவது கழட்டாம வரக்கூடாது, முன்னாடி இருந்து அதை ஃபாலோ பண்ணிருக்கோம், நீங்க வந்து பண்ணக்கூடாது அப்படி அப்படின்னு சொல்லுவாங்க. நாங்களுமே வந்து இப்ப செருப்பு போடாம கழட்டிட்டு தான் வருவோம்.
ஓகே.
இந்த ஊரில் வந்து யாராவது இறந்தாலும் உள்ளே வந்து வரி போட்டு 20 ரூபா வரி போட்டு, வசதியானவங்க இல்லாதவங்களாலும் சரி, இந்த ஊரில் இறந்தவங்களுக்கு 20 ரூபா வரி போட்டு கொடுப்பாங்களே. அந்த ஊரில் இந்த கோயிலில் வந்து மந்தையில் மட்டும் செருப்பு போட மாட்டாங்க. செருப்பு அந்த பாலம் இருக்குல்லண்ணே, அங்கே அங்கே மாட்டுவாங்க கழட்டி.
ஆமா.
வரும்போது அந்த பாலத்தில் கழட்டி இங்கிட்டு வந்து மாட்டிடுவாங்க.
மித்தபடி அங்கதான் பயன்படுத்திப்பாங்க, ஊருக்குள்ள பயன்படுத்த கையில எடுத்துக்குவாங்க எல்லாருமே.
ஊருக்குள்ளே பயன்படுத்த மாட்டாங்கண்ணே. ஆ ஆமாண்ணே.
ஓகே.
நீங்க எப்ப இருந்தீங்க குழந்தைல இருந்து நீங்க ஊருக்குள்ள போட்டதே இல்லை?
ஆ, போட்டது இல்லைண்ணே.
பரவாயில்ல. இது வேற என்ன பழக்க வழக்கங்கள்லாம் நம்ம ஊர் கடைபிடிக்கிறீங்க?
நம்மள இது மட்டும்தானே.
இந்த கிராமத்துல வந்து இப்படி வித்தியாசமான பழக்க வழக்கங்கள் இருக்குல்ல, அதை பத்தி
அது 40-50 வருஷமாத்தான் இருக்கு.
அப்படிங்களா?
ம்.
சரி பாட்டிமா. இது இது எதுக்காக இந்த பழக்க வழக்கங்களை இன்னும் கடைபிடிக்கிறாங்க?
இந்த ஒப்பந்தம் பண்ணி அப்படி ஊருக்குள்ள கட்டுமானமா வச்சிருக்காங்க.
சரி. எதுக்காக? என்ன?
எதுக்காக அது நமக்கு என்ன தெரியும்?
உங்களுக்கு தெரியுமா பாட்டிமா?
இல்லாதவங்களுக்காண்டி வச்ச கட்டுமானம்.
ஏழை வழக்கு.
இல்லாதவங்களுக்காண்டி எல்லாரும் ஒரே மாதிரியா இருக்கணும்னு எல்லாத்துக்குமே மொட்டை போட 50 காசு வரி, 50 காசு அன்னைக்கு வரி.
எல்லாரும் ஒரே மாதிரி இருக்கணும். ம்.
எப்ப
வரி.
ஆ,
வசதி உள்ளவங்க நல்லா செலவழிச்சு ஆடம்பரமா காசு பணம் வச்சிருக்கிறவங்க செலவழிச்சு தூக்கி போடுறாங்க.
ஆமா, உண்மைதான்.
இல்லாதவங்க என்ன செய்வாங்க? அதுக்காண்டியே இந்த பழக்கம் வச்சாங்க.
இந்த வரி.
பரவாயில்ல, எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி பழக்க வழக்கம்.
ஆ, கேட்டா இல்லாதவன் கடனை வாங்கி அப்புறம் கட்ட முடியாம தெரியல, அவனும் அங்க
சரி.
யார் கடன் கொடுப்பா இல்ல ஒண்ணும் இல்லாதவங்களுக்கு.
முங்குன்னு ஆடி. ஆ, நம்மளும் வைப்ப
ஆமா.
அதுக்காண்டி.
முடியும், ஆடம்பரம் வைக்கிறாங்கல்ல சாமி, அதுக்கு எல்லாரும் ஒரே மாதிரியா இருப்போம்னு அது வச்சது.
சரி. அந்த பழக்க வழக்கங்களும் ஒரே மாதிரி வச்சிருக்காங்க.
அந்த பழக்க வழக்கமா நம்ம ஊர்ல இருக்கு.
அதுக்காண்டி அப்புறம் வேற ஒண்ணும் இல்லை.
சரி.
வேற ஒண்ணும் இல்லை.
செருப்பெல்லாம் ஊருக்குள்ள போடவே மாட்டீங்களே, என்ன காரணம்?
போறோம்.
கோயில் சாமி.
சாமிக்காண்டி பயந்து இருக்கா.
சாமிக்காக.
ஆமா,
ஆமா,
ஆ.
சாமிக்காண்டி
வெளியூர் ஆளுங்க வர்றவங்க போட்டுக்கிட்டே வர்றாங்க.
ஆ.
உள்ளூர்காரங்க அது ஒரு சாமிக்கு பயந்துங்க.
நீங்க கட்டுப்பாட்டோட இருக்கீங்க சாமி பயத்துக்கு. ஆ.
அதுக்காண்டி வேற ஒண்ணும் இல்லை.
ஆ.
பயந்துக்கிட்டு
பெரிய ஆளுங்க தான் அந்த இதா இருக்கு.
ம்.
இப்ப இருக்க பட்டறை அப்படி இருக்கா?
இல்ல.
போட்டுக்கிட்டு தான் போகுது.
ஆமா ஆமா. இல்ல பழக்கமாயிடுச்சுல.
இருக்கிற பற்றி சொல்லாத.
விடாதிக்காரி விடாதியா போவா.
ஆமா, அதுல பயந்தவங்க தானே இருக்கிறாங்க.
கொஞ்சம் பயந்தவ கலட்டுறாப்பா. போறாங்க. 10 பிள்ளைய போறவங்க அஞ்சு பிள்ளை பயப்படுறவ கலட்டுவாங்க,
அதான் சொல்றேன்,
ஆ.
பயப்படாத போறாங்க.
பயந்து சாமிக்கு பயந்து இருக்கிறதே இருக்குது.
போறாங்க. ஆ.
அது ஒண்ணும் நம்ம சொல்ல முடியாது.
ம்.
ஆமா, சாமிக்கு பயந்து இருக்கிறதே இருக்கு.
இருக்காங்க.
ஆமா.
சரி, உங்க பேரு?
என் பேர் நாச்சம்மா.
நாச்சி அம்மா. பாட்டிமா உங்க பேரு?
என் பேரு இல்லை.
இருளாயி. ஓகே. என் பேர் வந்து பிரபு.
பிறவா சரி சாமி.
ஆமா. சரிங்களா பாட்டிமா, உங்க சந்திச்சதுல ரொம்ப சந்தோஷம்.
நீங்க எந்த ஊருப்பா?
மதுரை தானா? ஆமா.
அதுக்கு தான் சாமி இருக்கா, வேற ஒண்ணும் இல்லை.
ஆ. சரி.
இல்லாத முடியாது சரியாது இருந்தா
இல்ல இப்போ வரைக்கும் சில பேர் கடைபிடிச்சு வர்றாங்களா, அது வந்து பெரிய விஷயம் தானே.
50 வருஷம், இப்போ 50 வருஷத்துக்கு மேல என்ன வருது?
ஆ.
ஆடம்பரம் ஆடி என்ன பண்ண போறோம்?
அது உண்மை.
செத்தப்பறம் செத்து போறோம்.
ஆ.
வந்து கணக்கா அப்போ வச்சது அந்த நல்ல மணி வச்சது அப்படியே அதோட ஒரே மாதிரியா இருக்கா.
அப்படியே ஒரே மாதிரி இது பண்றீங்க. சரிங்க. சரி, ரொம்ப சந்தோஷம் பாட்டிமா.
ம்.
வரேன்.
இந்த ஊர் சமத்துவ மக்களுக்கான ஊருங்க. சமத்துவத்தை கடைபிடிக்கக்கூடிய ஊருன்னு எல்லாராலையும் உண்மையிலேயே சொல்லலாங்க. என்ன ரீசன்னா இவங்ககிட்ட இருக்க ஒற்றுமையை பார்த்தீங்களா? உண்மையிலேயே அப்ப இருந்து இப்போ வரைக்கும் எல்லா மக்களும் ஒரே விஷயத்துக்கு கட்டுப்பாட்டோட இருக்காங்க. இங்க வசதி, ஏற்றத்தாழ்வு, ஜாதி, மதம் இதுல எந்த பேதமுமே இங்க கிடையாது. இப்படிப்பட்ட ஊரை நான் சந்திச்சதுல ரொம்ப சந்தோஷம். அதை உங்களுக்கு காட்டினாலே நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். நீங்களும் இந்த மாதிரி ஊரை நீங்க பார்த்துருக்கீங்க, அப்படி ஊர் இருக்குன்னு நினைச்சீங்கன்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. நீங்களும் மறக்காம இந்த ஊருக்கு ஒரு தடவை வந்துட்டு போங்க. இந்த மாதிரி இருக்க கிராமங்களை எல்லாரும் பார்க்கணும்னு ஆசைப்படுறேன். நீங்களும் உங்களுக்கு தெரிஞ்ச கிராமங்களை அதில் பதிவு பண்ணுங்க. நன்றி மக்களே, பாய்.